பாஜகவினுடைய தேசிய தலைவர், நேஷனல் பிரசிடென்ட் யாரு யாரு அப்படின்ட்டு ஜே பி நட்டாவுக்கு அப்புறம் இவங்க வந்து உட்கார போறாங்க. அவங்க பவரை எப்ப எடுக்கிறாங்களோ அதுக்கப்புறம் தான் அண்ணாமலைக்கு ஒரு பொசிஷன் கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு மக்கள் மத்தியில ரொம்ப அளவுல, ரொம்ப மிக அளவுல இருந்துச்சு. ஸோ இதுல தேசிய தலைவர் பட்டியல்ல Shivraj Singh Chouhan, V D Sharma and Rajnath Singh, Manohar Lal Khattar and Bhupendra Yadav, Dharmendra Pradhan அப்படின்னு சொல்லிட்டு இவங்க எல்லாரும் ஒரு லிஸ்ட்ல, லைக் இவங்கெல்லாம் வந்துட்டு நேஷனல் பிரசிடென்ட்டுக்கு தேர்வு செய்யப்பட்டிருக்காங்க அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்ல இப்போ இவங்கெல்லாம் கிடையாதுப்பா, சூப்பரா இப்ப ராஜ்நாத் சிங் தான் முதல்ல இருக்காரு அப்படிங்கிறது சூப்பரான ஒரு விஷயமாவும் இருக்கு. அண்ட் கூடிய விரைவில் இவர் தான் அப்படிங்கறத அனௌன்ஸ் பண்ணிடுவாங்க பாஜக தலைமை அப்படிங்கிறது இன்னொரு சூப்பரான ஒரு விஷயமாவும் இருக்கு. அண்ட் ஆர்எஸ்எஸ் இது சார்பில் ஆர்எஸ்எஸ், மோடி, அமித்ஷா அப்படின்னு எல்லாரும் சேர்ந்து ஒரு மனதோட தேர்வுபட்ட தேர்வு செய்யப்பட்டவர் தான் இவரு அப்படிங்கிறாங்க. அண்ட் மோடி அவர்களுக்கு பெண்கள் மேல கொஞ்சம் மரியாதை இருக்கு அப்படிங்கிறதுனால அவங்களும் வந்து அதுல அமர்த்தலாம் அப்படிங்கிற ஒரு முடிவுல இருக்கும்போது ஆர்எஸ்எஸ் அதுல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பஸ் பண்ணிட்டாங்க. பட் செகண்டரியா திரும்பவும் மோடி அவர்கள் வந்து எனக்கு இதெல்லாம் ஒரு டிமாண்டா இருக்கு, இந்த கண்டிஷன்ஸ்க்குலாம் நீங்க ஓகே சொல்லணும் அப்படின்னு சொல்லி செகண்டா ஆர்எஸ்எஸ் கிட்ட ஒரு ஒப்பந்தம் போட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இளைஞர்கள் எல்லாருக்குமே அடுத்த தல தலைமுறை அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த நிர்வாகத்துல, பாஜகவினுடைய தேசிய நிர்வாகத்துல இளைஞர்களுக்கும் ஒரு பெரிய பங்கு இருக்கணும், அவங்களுக்கும் ஒரு முக்கியத்துவம் கொடுக்கணும், அந்த வகைக்கு நீங்க ஓகே சொல்றீங்களா அப்படின்னு சொல்லி இந்த கண்டிஷன் போட்டதுக்கு ஆர்எஸ்எஸ் முழு ஒத்துழைப்பு நாங்க கொடுக்குறோம், முழுசா நாங்க வந்து இதை வந்து ஒரு மனதோட ஒத்துக்கிறோம் அப்படிங்கிறதையும் அவங்க சொல்லியிருக்காங்க. Because இப்போ வந்து ஒரு பெரிய லிஸ்ட்டும் ரெடி பண்ணியிருக்காங்களாம். பாஜகவுல நெக்ஸ்ட் வந்து ஒரு ஜென்ரேஷன் அப்படின்னு சொல்லி வரும்போது அந்த தலைமை பட்டியல் யார் யாரா இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு லிஸ்ட்டும் போட்டிருக்காங்க. ஸோ நான் அந்த ப்ரீவியஸ் வீடியோல போட்டிருக்கேன், பார்க்கல அப்படின்னா நீங்க மிஸ் பண்ணாம அதையும் பாருங்க. அந்த வகையில அண்ணாமலையோட பேர் அதுலயும் இருக்கு. ஸோ இதுலயும் பாத்தீங்கன்னா இவருக்கு இப்ப இளைஞர்களுக்கு ஒரு பெரிய போஸ்ட் கொடுக்கணும் அப்படிங்கறத மோடி ஆர்எஸ்எஸ் கிட்ட கேட்ட காரணத்தினாலையும் அவருக்கு நிறைய கெப்பாபிலிட்டி இருக்கு அப்படிங்கறதுனாலையும் இப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து இவருக்கான ஒரு பொசிஷன், அதாவது நம்ம முன்னாடி பேசுற மாதிரி தேசிய பொதுச் செயலாளர் அப்படிங்கிற இந்த ஒரு சூப்பரான ஒரு பதவியை கொடுக்கறதுக்கான பல வாய்ப்புகள் இல்ல, ஹண்ட்ரட் பர்சன்ட் அதுதான் அப்படிங்கிறாங்க. ஸோ இப்போ வந்து மோடி அவர்கள் சுற்றுலா பயணமா வந்து வெளிநாடுகளுக்கு போன காரணத்தினால அவர் திரும்பவும் பேக் கெயின் ஆனதுக்கு அப்புறம் அந்த பதவிகளும் அண்ட் நேஷனல் பிரசிடென்ட் அப்படிங்கிற இந்த ஒரு அந்தஸ்தான பதவியை அவருக்கு கொடுத்ததுக்கு அப்புறம் அதே மேடையில இவருக்கும் அனௌன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு ஹாட்டான ஒரு டாபிக்காகவும் இருக்கு. ஸோ இத்தனை பேர் இருக்கும்போது ராஜ்நாத் சிங் வந்து தேர்வு பண்ணதுக்கான ஒரு காரணம் ஆர்எஸ்எஸ் அண்ட் வந்து மோடி, அமித்ஷா இந்த பாஜக கூட இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு ஒரு ஒரு ஆரோக்கியமான ஒப்பந்தம் இருக்கணும், ஒரு ஆரோக்கியமான செயல்பாடுகள் இருக்கணும் அப்படின்னா அணுகுமுறை அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அது ஆர்எஸ்எஸ்க்கும் சரி, மோடி அண்ட் அமித்ஷா இவங்க எல்லாருக்குமே சரி, இது ரொம்ப நல்லா இருக்கும். ராஜ்நாத் சிங் தான் அணுகுமுறையில சூப்பரா கையாளுவாரு அப்படிங்கறத தேர்வு செஞ்சுதான் ராஜ்நாத் சிங்கை இப்போ நேஷனல் பிரசிடென்ட்டா நியமிச்சிருக்காங்க அப்படிங்கிறது கூடுதலான ஒரு தகவல். ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகள் ஒன்று உடனுக்குடன் தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் நம்ம அண்ணாமலை அவர்களுக்கு இந்த பதவி வரப்போகுது அண்ட் தமிழகத்துல தான் அவர் இருக்க போறாரு, நம்மளுக்காக லீட் பண்ண போறாரு அப்படிங்கிறது இன்னும் சூப்பரான ஒரு பிளஸ் பாயிண்டாவும் எல்லாருக்கும் இருக்கும். உங்களுடைய கருத்துக்கள் வரவேற்கத்தக்கது. Thank you so much for வாட்சிங் this video. Bye.